TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளித்தலத்தை சிதைத்து விட வேண்டும், சன்மார்க்கத்தை முற்றாக சிதைத்து விட வேண்டும். அப்படி ஒரு மார்க்கம் இந்த உலகத்தில் இருந்து இருந்ததாக வரலாறே இருக்கக்கூடாது. அது ஒரு சாதாரணமான எளிமையான வணிக வளாகமாக, வழிபாட்டு கூடமாக மாற்றிவிட வேண்டும் என்றெல்லாம் துடித்துக் கொண்டிருக்கிறது ஒரு சிறு கூட்டம், ஒரு சிறு பிள்ளை கூட்டம். அதன் காரணமாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா பெருமானாருக்கு இது ஒப்புதல் இல்லாத காரணத்தினாலும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கும் இது வந்து விரும்பாத காரணத்தினாலும் அது தொடர்ந்து தடைபட்டு கொண்டே இருக்கிறது. அந்த அவருடைய சர்வதேச மையம் என்கிற திட்டம். சர்வதேச மையத்தை நீங்கள் கட்டணும்னா வெளியே எங்காவது போய் கட்டிக்கோங்க. இது நூற்றி ஆறு ஏக்கரும் பெருவெளி தளம் தான். அந்த திருவருட் பெருவெளி தளத்தில் எந்த விதமான கட்டுமானங்கள் இருக்கக்கூடாது. ஏற்கனவே முப்பத்தி நாலு ஏக்கரை வந்து இவர்கள் காவு கொடுத்து விட்டார்கள். அதை மீட்பதற்கான எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் இருக்கிற எழுபத்தி ரெண்டு ஏக்கரிலும் நாங்கள் தொடர்ந்து அங்கே கட்டி சிதைப்போம் என்று இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு திரிவதுதான் இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக தொடக்கத்தில் சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு தெளிவில்லை அப்படின்னா பல முறை சொல்லியிருக்கோம். சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு தெளிவு இருந்திருந்தால் அந்த சிவாச்சாரியாரை நூற்றி முப்பது ஆண்டு காலம் அங்கே வந்து விட்டு வைத்திருக்க மாட்டார்கள். அதனால க அந்த சன்மார்க்கம் என்றால் என்ன, நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளி தலம் என்பதற்கான தத்துவம் என்ன, அந்த ஜோதி தரிசனத்திற்கான தத்துவம் என்ன என்பதெல்லாம் ஏதோ மேடையில் சில பேர் பேசிட்டு சில பாடல்களை பாடிவிட்டு அவர்கள் வந்து ஒரு மாலை மரியாதை வாங்கி கொண்டு நகர்ந்து சென்று விட்டார்கள். ஆனால் அதை துல்லியமாக மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லாத காரணத்தினால சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கே இந்த வடலூரினுடைய எந்த பெருமையுமே தெரியவில்லை. நீங்கள் எல்லா கோவில்களை பற்றிய நமக்கு அறிவும் இல்லை. இங்கே ரெண்டு புறத்தில் வந்து தமிழர்கள் சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு புறம் நாத்திகம் பேசக்கூடிய இந்த திராவிட இயக்கத்தினர், இன்னொரு புறம் மதவாதம் பேசக்கூடிய இந்த வடவேத மதவாதத்தை பேசக்கூடிய சங்க பரிவாரங்கள். ஆக இந்த ஆரிய திராவிட என்கிற இரண்டு மத்தளத்துக்கு நடுவில் சிக்கிக்கிட்டு தமிழர்கள் தொடர்ந்து விழிப்பிதுங்கி கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் தமிழர்கள் தங்களுடைய சொந்த அடையாளத்தையும் தமிழர்கள் தங்களுடைய முக்கியமான தங்களுடைய மெய்யியல் பற்றியெல்லாம் ஒரு ஆய்ந்தறிந்து கொள்ளக்கூடிய அறிவற்றவர்களாக இவர்கள் மாற்றி வைத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். இப்பொழுது நம் நம்மை போன்றவர்கள் எல்லாம் இது பற்றி ஆய்வுகளை மேற்கொண்டு நாம் முன்வைக்கும் போது இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அதே வேளையில் இந்த விழிப்புணர்வு இந்த சன்மார்க்க சங்கத்தவர்களிடம் அதே போல பொதுமக்களிடம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகவே இந்த சன்மார்க்கத்தை சிதைக்கக்கூடிய இந்த சதித்திட்டத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறு கூட்டம் எப்படியாவது இந்த சன்மார்க்க சங்கத்தவர்களிடமிருந்து இந்த உண்மையை விலக்கிவிட வேண்டும் என்று துடிக்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் என்ன பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள சன்மார்க்க சங்கத்தவ சங்கத்தவர்கள் அவர்கள் நேரில் சந்தித்து அவர்கள் உங்க சன்மார்க்க சங்கம் செயல்படுவதற்கு நாங்கள் உதவுகிறோம் என்று இவங்க உதவுறாங்க. இதே போலதான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நண்பன் ஃபவுண்டேஷன் என்பது இந்த கோவிட் பத்தொன்பது காலகட்டத்தில் அவர்கள் நாங்கள் உங்களுக்கு உதவுகிறோம், நாங்கள் நன்கொடை கொடுக்கிறோம்னு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் உள்ள நிறைய சன்மார்க்க சங்கங்களுக்கு கொடுத்து வாகனங்கள் கொடுத்து அதையெல்லாம் அவர்கள் வந்து புகைப்படம் எடுத்து காணொலி எடுத்து அங்கே வந்து அமெரிக்காவில் அவர்கள் வந்து நிறைய வசூல் செய்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு புகார் இருக்கு. அந்த அந்த நண்பன் ஃபவுண்டேஷன் தான் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அரசாங்கத்தினுடைய தணிக்கைத்துறையிலேயே மாட்டி அவருடைய சொத்துக்கள் அறுநூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு தகவலும் இருக்கு. இன்னும் அது மீட்கப்படாமல் இருக்கு. இப்போ அந்த நண்பன் ஃபவுண்டேஷன் வந்து அமெரிக்க அரசாங்கத்திடம் மாட்டிக்கொண்டதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவர்களுடைய பிரதிநிதி போல இருக்கக்கூடியவர்கள் இவங்க என்ன பண்றாங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணியை தொடர்றாங்க.
அந்த நண்பன் ஃபவுண்டேஷன் வந்து பணம் கொடுத்து கொண்டிருந்த காலத்தில் யார் இங்கே வந்து வறுமையில் வாடிக்கொண்டிருந்தார்களோ, யார் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது தற்பொழுது பணத்தை வந்து பட்டுவாடா செய்கிறாங்க இல்லைங்களா, நன்கொடை என்கிற பெயரில் பணத்தை பட்டுவாடா செய்வது, அண்டா குண்டா சட்டி பானை தங்க காசு எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த பணம் எங்கிருந்து வந்தது என்று எந்த சன்மார்க்க சங்கத்தோரும் ஆராய்வதில்லை. இவர்கள் குறுகிய காலத்தில் எப்படி இவர்கள் பணக்காரர் ஆனாங்க, இவங்களுக்கு பணம் லட்சக்கணக்கில் எங்கிருந்து பணம் வருது என்கிற கேள்வியை நீங்கள் கேட்டாலே இதனுடைய உண்மையான பின்னணி தெரிஞ்சிடும். மிகவும் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. குறிப்பாக நீங்கள் வந்து வள்ளலாருடைய சன்மார்க்கத்தை பற்றி நீங்கள் ஆய்ந்து படித்து பார்த்தாலும் அல்லது மேலோட்டமாகவே நீங்கள் மிகச்சரியாக வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் தெள்ள தெளிவாக தெரியும் தர்மசாலை என்பதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னு வள்ளற் பெருமானார் சொல்லியிருக்காங்க. அந்த நூற்றி ஆறு ஏக்கரும் திருவருட் பெருவெளி தலம் தான். அதில் எந்த கட்டுமானங்களும் கூடாது, சத்தியஞான சபையும் தர்மசாலையும் தவிர வேறு எதுவுமே அங்கே இருக்கக்கூடாது என்பதுதான் வள்ளலாரிட்ட கட்டளை. காரணம், தைப்பூச நாளன்றும் பூச நட்சத்திரத்தன்றும் அந்த வெட்டவெளி தளத்தில் நீங்கள் வந்து நிற்கும் பொழுது நமக்கு அந்த ஞான விளக்கம் கிடைப்பதோடு அண்டம் மற்றும் பிண்டம் ஆகிய இரண்டுமே சிற்றணுவும் பேரணுவும் இணையக்கூடிய ஒரு ஒரு தளமாக அது இருக்கிறது. அப்படிப்பட்ட தளத்தில் வந்து நீங்கள் வந்து மேற்கூரையெல்லாம் போட்டு கீழே வந்து ஆடம்பரமாக நீங்கள் கட்டுமானங்கள்லாம் கட்டிட்டீங்கன்னா அது உண்மையிலேயே அந்த தத்துவத்திற்கு நேர் எதிரானதாக போயிடும். அந்த காரணத்தினால தான் அது வெட்ட வெளியாக வைத்திருக்க வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு சயின்டிஃபிக்கலுங்க, அறிவியல் பூர்வமான ஒன்றுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலிருந்து நமக்கு ஆற்றல் வருகிறது, நம்ம பூமியில் ஆற்றல் வருகிறது என்பது நம்ம இடையில வந்து இருக்கிறோம் அப்படின்னா நாம் வந்து அதை ஆற்றலை பெறுவதற்கும் பூமியிலிருந்து எழக்கூடிய ஆற்றலை நாம் இணைப்பதற்கும் நமக்கு அந்த வெட்ட வெளித்தளம் முக்கியம். கீழே வந்து அங்கே வந்து இந்த மார்பிள் ஃபினிஷிங்கு, அதே போல் சிமெண்ட் தரையெல்லாம் போடக்கூடாது. அதெல்லாம் வள்ளல் பெருமானாருக்கு தெரியாதா? அது வெட்ட வெளித்தளமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் நான் சொன்னார். அதே போல் தர்மசாலையினுடைய மிக முக்கியமான அதனுடைய தத்துவம் என்னன்னா, பொருள் உள்ளவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிமாற்றத்திற்கான இடம். இப்போ வள்ளல் பெருமானார் நினைச்சிருந்தானா நூற்றி ஆறு ஏக்கரில் ஐம்பது ஏக்கர் வந்து வயல் போட்டிருக்கலாம், ஒரு பத்து ஏக்கரில் காய்கறி விளைவிச்சு விளைவிச்சிருக்கலாமே. அங்கே எதுவுமே செய்யக்கூடாது என்று வள்ளல் பெருமானார் சொன்னாங்க. என்ன காரணம்னா, மக்கள் தங்களுடைய இருக்கக்கூடிய தங்களிடம் இருக்கக்கூடிய கூடுதலான பொருட்களை கொண்டு வந்து அங்கே கொடுக்கணும். காய்கறி, அரிசி உள்ள உள்ளிட்டவற்றையெல்லாம் இதற்கென்று உண்டியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதை சமைத்து தான் நீங்கள் அடுத்த வேளை உணவு இல்லா உணவில்லாத ஏழைகளுக்கு கொடுக்கணும். அப்போது இரு இரண்டு ப்ராசஸ் இதில் ஆகுது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து தங்களிடம் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் அன்னதானம் என்று சொல்லக்கூடிய உணவு விரயம் பண்ணுறாங்க. இதன் காரணமாக அவர்களுடைய பாவ பதிவுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த வினை முன்வினையிலிருந்து அவர்கள் முற்றாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் வந்து முற்றாக வெளிவந்துருவாங்க அதை தொடர்ந்து செய்யும்போது. ஆக அவர்களும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நன்மார்க்கத்தை நோக்கி சன்மார்க்கத்தை நோக்கி திருப்பப்படுறாங்க. அதே போல் இந்த உணவு உண்டாங்க இல்லைங்களா, உணவு உண்கிறார்கள் இல்லைங்களா, அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்கிறார்கள். அதே போல் சன்மார்க்க சங்கத்தவர்கள், குறிப்பாக வள்ளற்பெருமானார் உணவு கொடுத்த காரணத்தினால் அவர்களும் அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அகவினத்தாராக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இது ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வள்ளற்பெருமானார் வந்து ஒரு நுட்பமாக செய்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பணி. அதாவது பொருள் கொடுப்பவரும் அக அகவினத்தாராக மாறுவார், பொருள் பெற்று உணவு உண்பவரும் அகவினத்தாராக மாறுவார்கள். ஆக கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் முழுவதுமே இந்த சன்மார்க்கம் உலகத்தில் உள்ள எழுநூத்தி முப்பது எட்நூத்தி எட்நூத்தி முப்பது கோடி மக்களுக்கும் சென்று சேரும் என்பதுதான் வள்ளற் பெருமானாருடைய அவர் நீண்ட தொலைநோக்கு பார்வையில் அதை செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த தர்மசாலை இன்று என்ன கேவலமான நிலைமையில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மூன்று வேளை மட்டும்தான் உணவு போடுறது, அது குறிப்பிட்ட நேரத்தில் போட்டுட்டு போயிடுது, பழைய உணவு போடுறது என்பதெல்லாம் இருக்கிறது. அதற்கு நிதி என்பது வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது மக்கள் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் போன தைப்பூசத்துக்கு முதல் தைப்பூசத்திலே அவங்கெல்லாம் தடுத்தாங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை! வள்ளற்பெருமானாருடைய இப்படிப்பட்ட மிக நுட்பமான இந்த சித்தாந்தத்தை கெடுப்பதற்காக பொருட்களையே கொண்டு வந்து கொடுக்காம அரசாங்க பணத்திலிருந்தும் டாஸ்மாக் மதுபான கடையிலிருந்து வரக்கூடிய பணத்தை வைத்துக்கொண்டு உணவு நீங்கள் அளிக்கக்கூடாது. இப்போ இதே மாதிரி தான் ஒவ்வொரு சன்மார்க்க சங்கத்தில் இருக்கக்கூடியவர்களையும் இவர்கள் தற்பொழுது கரப்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அவர்கள் ஊழல் மயப்படுத்துகிறார்கள். உங்களுடைய ஒட்டுமொத்தமான தர்மசாலை உணவளிக்கக்கூடிய அந்த தத்துவத்தை சிதைக்கிறார்கள். எப்படி சிதைக்கிறாங்க? யாரோ ஒருத்தர் குறிப்பிட்ட ஒரு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு பேர் வர்றாங்க, வந்துட்டு வந்து உங்க சன்மார்க்க சங்கத்துக்கு நாங்கள் நிதி உதவி பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி கொடுக்குறோம், ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்றாங்க. தங்க காசுகளை கொடுக்குறாங்க. உங்களுக்கு நாங்கள் அடுப்பு வாங்கி தரோம்னு சொல்லி சொல்றாங்க, அண்டா குண்டா வாங்கி தரோம்னு சொல்லி சொல்றாங்க. இது பற்றி கேட்டால் நாங்கள் எங்கள் சொந்த நான் சம்பாதிக்கிறோம், அந்த சம்பாதிக்கிற காசுலேருந்து இந்த சேவை செய்து நாங்கள் இவ்வாறு செய்கின்ற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டில் உள்ள சன்மார்க்க சங்கங்கள் எல்லாம் தர்மசாலைகள் எல்லாம் இயங்குகின்றன அப்படின்னு வாய் கூசாமல் போய் பேசுறாங்க. இதுல உண்மை என்ன தெரியுங்களா? வள்ளற்பெருமானாருடைய அவர் வாழ்க்கை அனுபவத்திலிருந்தே நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஒரு நாள் தர்மசாலை வடலூர்ல அடுத்த நாள் வந்து சமைப்பதற்கு பொருட்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளற்பெருமானார்ட்ட வந்து சொல்றாங்க அந்த தர்மசாலை நிர்வாகிகள். பெருமானார் அமைதியாக கண்மூடி சிறிது நேரம் அமர்ந்து அமர்ந்து விட்டு நாளை காலை வந்துவிடும் செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அதே போல அடுத்த நாள் காலையில மூன்று வண்டிகளில் வந்து அரிசி மற்றும் பருப்பு எண்ணெய் ஆகியவெல்லாம் இறங்கியது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? ஒருவேளை தர்மசாலைக்கு நாம் உணவு உணவளிக்கக்கூடிய இந்த தர்மசாலைக்கு நம்ம வந்து நிதி இல்லை அல்லது பொருட்கள் கிடைக்கவில்லை என்றால் நாம் வேண்ட வேண்டியது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம்தான். அதே போல இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வள்ளற்பெருமானார் மற்றும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட வேண்டணும். வள்ளற்பெருமானார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட வேண்டாம் வேண்டுனாங்க, பொருள் அடுத்த நாள் காலையிலேயே வந்துச்சு. நம்ம இப்பொழுது வள்ளற்பெருமானார்ட்டும் வேண்டணும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட வேண்டணும். இதை விட்டு விட்டு தனி மனிதர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு மனிதர் கொடுக்கக்கூடிய அவர் அவருடைய பின்புலத்தை பார்த்தோம் அப்படின்னா அவர் பெரிய பணக்காரரெல்லாம் இல்லை. ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக மிகுந்த வறுமையிலும் கடனிலும் இருந்த அவர் வந்து இப்பொழுது அவருக்கு எங்கிருந்து அந்த பணம் வருகிறது? அப்படிப்பட்ட என்ன தொழில் செய்ய முடியும்? லட்சக்கணக்கான ரூபாய் இந்த கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் அவர்கள் செலவு செய்த தொகைகள் எல்லாம் அவர்கள் பதிவிட்டிருக்கிறதை கணக்கில் பார்த்தாலே நீங்கள் வந்து கோடிக்கணக்கில் அவர்கள் போகுது. இந்த கோடிக்கணக்கான ரூபாய் பணம் அவர்களுக்கு எங்கிருந்து வருகிறது, அது எந்த வழியில் சம்பாதிக்கப்படுகிறது என்று இந்த சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு தெரியுமா? ஆக இது போன்று நீங்கள் வந்து அவர்கள் உண்மையிலேயே நீங்கள் உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்கள் அவரவர்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு கிலோ அரிசி, ரெண்டு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பை வாங்கி நாம் சமைப்பது தான் உண்மையான தர்மசாலையினுடைய தத்துவம். சில வேளைகளில் மக்கள் என்னால் வர முடியல அப்படின்னு நன்கொடை கொடுக்குறாங்கன்னா அது தவறில்லை, வாங்கிக்கலாம். பல பேர் நன்கொடைகள் மூலமாகத்தான் நான் இந்த இடத்துல வந்து இப்போ அரிசி பருப்பு கொடுக்க முடியலங்க, இந்தாங்க ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டுறேன் அப்படின்னு சொன்னால் அது வேறு. ஆனால் இவர்களுடைய நோக்கம் சன்மார்க்கத்தை சிதைப்பதாக இருக்கிறது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வதேச மையம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதை சிதைத்து அதை வணிக வளாகமாக்கி அதுக்கு டோக்கன் போட்டு விவிஐபி விஐபிகள் எல்லாம் கொண்டு வர வைத்து அங்கேயே தங்க வைத்து பெருவழியை சிதைத்து ஒரு முழுக்க முழுக்க வந்து ஒரு ரிசார்ட் போல தங்கும் விடுதி லாட்ஜ் போல அவர்கள் மாற்றுவதற்கான முயற்சி செஞ்சு இந்த கமர்ஷியல் வணிக மையமாக்குறாங்க. அந்த வணிக மையத்துக்கு துணை நிற்கக்கூடிய இவர்கள் தான் இந்த லஞ்ச பணத்தை கொடுக்குறாங்க. இந்த நண்பன் ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருந்துச்சு கோவிட் காலகட்டத்தில். அவர்கள் வந்து இதே வேலையை தான் பண்ணாங்க. அது அமெரிக்க அரசாங்கத்திற்கு மாட்டியதற்கு பிறகு இவர்கள் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, இவர்கள் குறிப்பிட்ட சில பேர் அந்த பணியை தொடர்ந்து செய்கிறாங்க. பின்னணியில் வந்து அவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஆதரவாக அந்த நண்பன் ஃபவுண்டேஷனுக்கு ஆதரவாக செயல்பட்டவர்களும் தற்பொழுதும் இவர்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருக்கான்னு பார்க்கிறோம். அப்போ கோவிட் காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து இந்த நண்பன் ஃபவுண்டேஷன் என்கிற அந்த அமைப்பு அல்லது அதை சார்ந்தவர்கள் பன்னாட்டு அளவில் இருந்து கொண்டு இங்கே சிலரை இயக்கி இவர்களுக்கு பணத்தை கொடுத்து அந்த பணத்தின் மூலமாக சன்மார்க்க சங்கங்களுக்கு இவர்கள் தங்க காசு, அண்டா, குண்டா, அடுப்பு, பணம் ஆகியவற்றெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ சன்மார்க்க சங்கத்தவர்கள் இப்படி வந்து யாராவது ஒருத்தர் வந்து கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதிலும் குறிப்பாக இந்த இந்த பெருவழியை சிதைக்க வேண்டும், சன்மார்க்கத்தை சிதைக்க வேண்டும், அதை வணிகமயமாக்க வேண்டும் என்பதற்காக செயல்படக்கூடிய இந்த சதிகாரர்கள் இவர்களிடம் பணம் வாங்கி நீ கை நீட்டி வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எப்படி பெருவழியை காப்பாற்ற முடியும்? நீங்கள் எப்படி வந்து பெருவழியை வந்து அதை காப்பாற்ற வேண்டும் என்று இவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க முடியும்? இவர்கள் தான் பெருவழியை சிதைக்கிறார்கள். இவர்கள் தான் அரசாங்கத்திற்கு தவறான தகவலை கொடுத்து பெருவழிக்குள்ளேயே க சிதை கட்டி வந்து சன்மார்க்கத்தை சிதைக்க நினைக்கிறாங்க. சன்மார்க்கத்தை வந்து அவர்களை வணிகமயமாக்க நினைக்கிறாங்க. அப்போ அவங்ககிட்ட கை நீட்டி நீங்கள் பணம் வாங்கி உங்க நீங்கள் வந்து நாலு பேர்த்துக்கு சாப்பாடு போட்டுட்டீங்கன்னா நீங்கள் எப்படி அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்க முடியும்? இப்படி நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது என்பதற்காகத்தான் சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து, தங்க காசுகளை கொடுத்து, அதே போல காசு பணம் துட்டு மணி மணி என்பதை போல தற்பொழுது லஞ்சமயமாக்கி இருக்கிறார்கள். எப்படி தமிழ்நாட்டில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து வாக்காளர்களையும் ஊழல்வாதிகளாக ஆக்கிட்டாங்களோ அதே இந்த அரசியல் உத்தியைத்தான், கேவலமான இந்த அரசியல் தன்மையைத்தான் இப்போ சன்மார்க்க சங்கத்துக்குள்ள இந்த சிறு கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. எனவே சன்மார்க்க சங்கத்தவர்கள் தயை கூர்ந்து அவர்கள் நன்கொடை கொடுத்தாலும் அதை நீங்கள் வந்து வாங்கி உணவு கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லது. ஆனால் அவர்கள் கொடுப்பதனுடைய பின்னணியை யோசியுங்கள். அவர்களை நீங்கள் எதிர்க்க முடியாதவாறு உங்களை மடக்குகிறார்கள், உங்கள் வாயை மூடச் செய்கிறார்கள், உங்களுடைய உணர்வை எதிர்ப்புணர்வை வந்து அவர்கள் மழுங்கடிக்க செய்கிறார்கள். இதன் காரணமாக என்ன நினைக்கிறாங்கன்னா, தீர்ப்பு நாளைக்கு எப்படி வந்தாலும் சரி, சன்மார்க்க சங்கத்தவர்கள் நம்ம பக்கம் தானே இருக்காங்க, இவர்களை வைத்து எப்படியும் அதை கைப்பற்றி விட வேண்டும், எப்படியும் நம்முடைய இந்த நம்முடைய இந்த இலக்கான அந்த சர்வதேச மையத்தை அங்கே வந்து கொண்டு வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வணிக மையமாக்கி அதற்கு தாங்களே தலைவராகவும் தங்கள் வாரிசுகளே வருங்காலத்தில் தலைவராகவும் வருமாறு செய்துவிட வேண்டும். இதன் மூலமாக உலக அளவிலிருந்து நன்கொடைகளை பெற முடியும் என்கிற ஒரு பெரிய வந்து பேராசை கணக்கில் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. எனவே வள்ளற்பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விவரம் அறியும் போது மனம் மாறுகிறார்கள். எப்படி படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா வந்து முதல்ல உள்ளக்குள்ள கட்டுமானம் வேணும்னு சொன்னாரோ, ஆனால் தற்பொழுது பெருவழி தளத்தினுடைய திரிப்புகளும் பேருண்மைகளும் என்கிற வள்ளற்பெருமானார் அருளி அந்த நூலை படித்ததுக்கு பிறகு அவர் மனமாறி இருக்கிறார். நூற்றுக்கணக்கான பேர் நமக்கு வந்து அழைப்பு கொடுக்குறாங்க. நிறைய பேர் தற்பொழுது தான் புரிஞ்சிருக்காங்க, மனம் மாறி இருக்கிறார்கள். அதே போல் அந்த சன்மார்க்க சங்கத்தவர்களும் இவர்கள் கொடுக்கக்கூடிய லஞ்ச பணம் இது எங்கிருந்து சம்பாதிக்கிறாங்க தெரியாது, எப்படி சம்பாதிக்கிறாங்க தெரியாது. அதை வாங்கி நீங்கள் வந்து மக்களுக்கு உணவு கொடுப்பது என்பது முதலில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல வள்ளற் பெருமானாருடைய இந்த தர்மசாலையினுடைய தத்துவத்தை சிதைக்கக்கூடிய ஒன்று, அதற்கு நேர் நேர் எதிரானது. ஒரு பாவப்பட்ட பணத்தை, பாவப்பட்ட காசை, அவர்கள் உள்நோக்கத்தோடு கொடுக்கக்கூடிய காசை நம்ம வந்து அதை வாங்கி செய்யும் பொழுது நாம் அது வந்து தர்மசாலையினுடைய தத்துவத்திற்கு எதிர எதிர நேர் எதிராக போய்விடும். உங்களுக்கு தர்மசாலை சாலைக்கு பொருட்களும் பணமும் இல்லை என்றால் வள்ளற் பெருமானாரிடம் அதே போல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் வேண்டுங்கள், உங்களுக்கு கிடைக்கும். மாறாக இந்த அரசியல் உள்நோக்கத்தோடு வரக்கூடிய இவர்களிடமெல்லாம் பணத்தை பெற்றுவிட்டால் நீங்கள் பெருவெளியை ஒருபோதும் காப்பாற்ற முடியாது. பெருவழி என்பது இல்லை என்றால் நீங்கள் சன்மார்க்க சங்கம் நடத்த முடியாது, தர்மசாலை நடத்த முடியாது. அது வெறும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதான கூடம் போல மாறிவிடும். பிறகு வந்து உங்களுக்கு சொல்வதற்கு பின்புலத்தில் வள்ளற்பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் கூட துணை நிற்க மாட்டார்கள். ஏனென்றால் நம்ம சொல்றதை கேட்காம அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் கூட மனம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த பாவ கணக்கை, பாவ பணத்தை, பாவ தங்க காசை, பாவ லஞ்சத்தை நீங்கள் பெறாமல் தவிர்ப்பது தான் நல்லது. அவ்வாறு ஒருவேளை நீங்கள் வாங்கிட்டாலும் கூட தற்பொழுதாவது மனம் மாறி பெருவெளியை காப்பாற்றுவதற்கு குரல் கொடுங்கள். நீ எத்தனை கோடி கொடுத்ததாக கொடுத்தாலும் சரி, நீ செய்வது தவறு என்று நெற்றிக்கு நேராக சொல்வதற்கு தயாராகுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.